ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒன்று சாமுவேல் புஸ்தகத்தின் கேள்வி பதில்கள், அதிகாரங்கள் பதிமூன்று முதல் பதினெட்டு முடிய. கேள்வி எண் ஒன்று. முழு இரவு ஜெபம் செய்தது யார்? விடை சாமுவேல். கேள்வி எண் இரண்டு. மாதள மரத்தின் கீழ் இருந்தவனுக்கு எத்தனை குமாரத்திகள்? விடை இரண்டு குமாரத்திகள். அவர்களின் பெயர் மேரப், மீகாள். மாதள மரத்தின் கீழ் இருந்தது சவுல். கேள்வி எண் மூன்று. யுத்த நாளில் ஆயுதங்கள் இல்லாமல் இருந்தவர்கள் யார்? விடை சவுலோடும் யோனத்தானோடும் இருந்தவர்கள் ஆயுதம் இல்லாதிருந்தார்கள். சவுலும் யோனத்தானும் ஆயுதம் வைத்திருந்தார்கள். கேள்வி எண் நான்கு. பலியை விட சிறந்த செயல் எது? விடை கீழ்ப்படிதல். கேள்வி எண் ஐந்து. சவுலின் மாமனார் பெயர் என்ன? விடை அகிமாஸ். கேள்வி எண் ஆறு. எந்த பலி செலுத்தி முடிக்கும் வேளையில் சாமுவேல் வந்தார்? பலி செலுத்தியது யார்? விடை சர்வாங்க தகன பலி செலுத்தி முடிக்கும் வேளையில் சாமுவேல் வந்தார். பலி செலுத்தியது சவுல். கேள்வி எண் ஏழு. அன்று இரக்கம் காட்டினோம், பதிலுக்கு இரக்கம் பெற்றோம் நாங்கள் யார்? விடை கேனியர். கேள்வி எண் எட்டு. செங்குத்தான பாறைகளின் பெயர் என்ன? விடை போசேஸ் சேனே. கேள்வி எண் ஒன்பது. சவுல் சாமுவேலுக்காக எத்தனை நாட்கள் காத்திருந்தான்? விடை ஏழு நாட்கள். கேள்வி எண் பத்து. சவுலின் ஆணையை மீறியது யார்? விடை யோனத்தான். கேள்வி எண் பதினொன்று. யோனத்தான் தாவீதுக்கு எவற்றை கொடுத்தான்? விடை சால்வை, வஸ்திரம், பட்டயம், வில், கச்சை. கேள்வி எண் பனிரெண்டு. ஈசாயின் எத்தனை குமாரர் சவுலுடன் யுத்தத்திற்கு போனார்கள்? அவர்கள் யார்?
விடை ஈசாயின் மூன்று குமாரர் சவுலுடன் யுத்தத்திற்கு போனார்கள். அவர்கள் எலியாப், அபினதாப், சம்மா. கேள்வி எண் பதிமூன்று. சவுலின் ஆயுததாரி எருசலேமுக்கு கொண்டு வந்தது என்ன? விடை பெலிஸ்தியனுடைய தலை, அதாவது கோலியாத்தின் தலையை கொண்டு வந்தான். சவுலின் ஆயுததாரி தாவீது. கேள்வி எண் பதினான்கு. பெண்கள் அதாவது ஸ்திரீகள் பாடிய பாடல் என்ன? விடை ஸ்திரீகள் சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என்று பாடினார்கள். கேள்வி எண் பதினைந்து. சவுலின் நாட்களில் வயது சென்ற கிழவனாய் மதிக்கப்பட்டவன் யார்? விடை ஈசாய். கேள்வி எண் பதினாறு. சாமுவேல் பலி விருந்துக்கு யாரை அழைத்தான்? விடை பெத்லகேம் ஊர் மூப்பர் ஈசாய் மற்றும் அவன் குமாரரை அழைத்தான். கேள்வி எண் பதினேழு. தாவீது சவுலுக்கு எண்ணி கொடுத்தது என்ன? விடை இருநூறு பெலிஸ்தரின் நுனித்தோல்கள். கேள்வி எண் பதினெட்டு. சிங்கம், கரடி இவைகளை கொன்றது யார்? விடை தாவீது. கேள்வி எண் பத்தொன்பது. இவனையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை என்று இருவர் பெயர் குறிப்பிடப்பட்டு சொல்லப்பட்டுள்ளது. யார் அந்த இருவர்? விடை அபினதாப், சம்மா. கேள்வி எண் இருபது. தாவீதின் மேல் பொறாமை கொண்டவன் யார்? விடை சவுல். ஒன்று சாமுவேல் புஸ்தகத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக இந்த வீடியோ அமைந்துள்ளது. ஒன்று சாமுவேல் புஸ்தகத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வேதாகமத்தில் உள்ள மற்ற ஆகமங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.